தன்னன்னாதீனம் தன்னானே தன்ன தனநன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்ன தனநன்னாதீனம் தன்னானே. வைத்தியநாதனை வணங்கிடவே வைத்தியநாதனை வணங்கிடவே வளமோடு அருள் தந்து காத்திடுவான். செல்வ வளமோடு அருள் தந்து காத்திடுவான். வளமோடு அருள் தந்து காத்திடுவான். செல்வ வளமோடு அருள் தந்து காத்திடுவான். முக்கண்ணன் ஈசனை வணங்கிடவே முக்கண்ணன் ஈசனை வணங்கிடவே முன்னின்று நம்மை காத்திடுவான். அவன் முன்னின்று நம்மை காத்திடுவான். வைத்தியநாதனை வணங்கிடவே வளமோடு அருள் தந்து காத்திடுவான். வளமோடு அருள் தந்து காத்திடுவான். தேனாபிஷேகம் செய்திடவே தேனாபிஷேகம் செய்திடவே தேனாக நமக்கு சுவைத்திடுவான். தேனாபிஷேகம் செய்திடவே தேனாக நமக்கு சுவைத்திடுவான். பாலாபிஷேகம் செய்திடவே பாலபிஷேகம் செய்திடவே பாவங்கள் யாவையும் போக்கிடுவான். பாவங்கள் யாவையும் போக்கிடுவான். பன்னீர் அபிஷேகம் செய்திடவே பன்னீர் அபிஷேகம் செய்திடவே பகலும் இரவும் காத்திடுவான். நம்மை பகலும் இரவும் காத்திடுவான். திருமஞ்சன அபிஷேகம் செய்திடவே மங்களம் எல்லாம் அருளிடுவான். மங்களம் எல்லாம் அருளிடுவான். பஞ்சாமிருதத்தில் குளித்திடவே பஞ்சாமிருதத்தில் குளித்திடவே பயம் பகை அகற்றி காத்திடுவான். பயம் பகை அகற்றி காத்திடுவான். வில்வத்தை வைத்து வணங்கிடவே வில்வத்தை வைத்து வணங்கிடவே விரும்பிய வரங்களை தந்திடுவான். விரும்பிய வரங்களை தந்திடுவான். ஆதிசக்தி தேவி பாதியன ஆனந்த நர்தன வைத்தியநாதனை ஆதிசக்தி தேவி பாதியன ஆனந்த நர்தன வைத்தியநாதனை வணங்கிடவே அருள் தந்திடுவான். வணங்கிடவே அருள் தந்திடுவான். வைத்தியநாதனை வணங்கிடவே வைத்தியநாதனை வணங்கிடவே செல்வ வளமோடு அருள் தந்து காத்திடுவான். நம்மை காத்திடுவான். வளமோடு அருள் தந்து காத்திடுவான். நம்மை காத்திடுவான். தன்னன்னாதீனம் தன்னானே தன தனநன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தனநன்னாதீனம் தன்னானே. வைத்தியநாதனை வணங்கிடவே வைத்தியநாதனை வணங்கிடவே வளமோடு அருள் தந்து காத்திடுவான். செல்வ வளமோடு அருள் தந்து காத்திடுவான். வளமோடு அருள் தந்து காத்திடுவான். வளமோடு அருள் தந்து காத்திடுவான்.